அந்நியர்கள் வருகைக்கு முன்பாக பாரத தேசத்திலே 4 இடங்கள்ல தான் ஆன்மீகம் தழைத்தோங்கி இருந்தது. எங்கெல்லாம்? ஒண்ணு தமிழகம். தமிழகத்துல இருக்கிற மாதிரி கோயில்கள் எங்கேயும் இருக்காது. தமிழகத்துல தோன்றினது மாதிரி ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எங்கேயும் வந்ததில்லை. அவ்வளவு தூரம் தமிழகத்துல பக்தி ஊற்றாக ஊறிக்கொண்டிருந்த ஒரு மாநிலம். அடுத்தது எங்க? கேரளா. அங்கதான் யாரெல்லாம் வந்தா? யார் வந்தா கேரளால? யார் உருவானா? யாரு? வாமனர் வந்தார். அப்புறம் ஒன்னும் சரியா கவனிக்கிறது இல்லை. ஒவ்வொரு சத்சங்கத்திலேயா சொல்றோம். கேரளாவில இருந்து வந்து காஷ்மீர்ல போய் மடம் அமைத்தவர் யாரு? ஆதிசங்கரர். கிரேட், எல்லாரும் கிளாப் அடிங்க. ஆதிசங்கரர் கேரளால இருந்து வந்தார். அதே போல மேற்கு வங்கம், அங்க உருவானது யாரு? The great Vivekananda. அவருடைய குரு யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த மாதிரி ஆன்மீக பேராற்றல் மிக்க மகா ஞானிகள் எல்லாம் தோன்றியது. அடுத்ததாக காஷ்மீர். காஷ்மீர்ல மிகப்பெரிய பண்டிதர்கள்லாம் ஞானிகள்லாம் தோன்றினாங்க. அப்ப அந்நியர்களுடைய டார்கெட்டே இந்த 4 இடங்கள் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரத தேசத்துக்கு பெரிய தலைவலியா இருக்கிறது இந்த 4 மாநிலம் தான். ஒண்ணு காஷ்மீர், இன்னொன்னு மேற்கு வங்காளம், இன்னொன்னு கேரளா, இன்னொன்னு தமிழகம். ஆன்மீகத்தை அழிச்சிட்டாங்க. ஒருத்தன் மேடை போட்டு பேசுறான், கும்பகோணம் முழுக்க சாத்தான் கோயிலா இருக்கு, அவ்வளோத்தையும் இடிக்கணுங்கிறான். அந்த அளவுக்கு அவன் மேல கூட வழக்கு கிடையாது. இப்ப இந்த மைக்ல நான் ஏதாவது பேசுறேன்னா நாளைக்கு கோட்டார் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் வந்துருவான் தேடி, எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு. ஆனா அவங்களெல்லாம் கைது பண்றதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. ஏன்? அந்த அளவுக்கு இந்த பாரத தேசம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை பத்தி நமக்கு தேவையில்லை. இந்த 1952 பகவான் யோகி ராம்சுரத்குமார் திருவண்ணாமலைக்கு வருகிறார். மீண்டும் அடுத்த 7 ஆண்டுகள் பகவான் பாரத தேசம் முழுக்க நடைபயணமாக சுற்றுகிறார். அவர் எதுக்கு சுத்தினாரு? இந்த பாரதம் தேசம் முழுக்க அன்னைக்கு பசி, பட்டினி, வறுமை, பஞ்சம். நம்முடைய பாரத தேசத்தின் பட்டினியை போக்க, பாரதியர்களுடைய நம்முடைய இந்தியர்களுடைய வறுமையை போக்க தன்னை பிச்சைக்காரனாக அவர் மாற்றிக்கொண்டார். எப்படி எல்லாம் வல்ல ஈஸ்வரன் பிச்சைக்காரனாக வந்தாரோ இந்தியாவிற்கு, அதே போல பகவான் யோகி ராம்சுரத்குமார் தன்னை பிச்சைக்காரனாக மாற்றிக்கொண்டு அவர் எதை பிச்சை கேட்டார்? என்ன பிச்சை கேட்டார்? நாமத்தை பிச்சை கேட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம எவ்வளவுதான் பிச்சை எடுத்து சோறு போட்டாலும் இந்த ஜனங்களுக்கு பசி அடங்காது. அப்போ ஒட்டுமொத்த பாரத தேசத்தின் வறுமையை போக்க நாமம் தான் தேவைங்கிறத நாம பிச்சை கேட்டார்.